அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள பரபரப்பான சினிமா அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோலிவுட்டின் ஃபேவரட் தம்பதியான ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் தற்போது விவாகரத்து செய்ய போகிறதாக அறிவித்திருக்க நிலையில் இருவருமே மாறி மாறி பல கருத்துக்களை சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, பிரபல பாடகி கெனிஷாவுக்கும் ஜெயம் ரவிக்கும் தொடர்பு இருக்கிறதுனால தான் ஆர்த்தியும் ஜெயம் ரவியும் வந்து விவாகரத்தை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் வெளிவந்துட்டு இருந்தது. தற்போது பார்த்தீங்க அப்படின்னா பாடகி கெனிஷா ஆமாங்க எனக்கும் ஜெயம் ரவியோட உறவு இருக்குது, ஆனால் உன் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீயாக பரவிட்டு வரக்கூடிய ஒரு டாப்பிக்காக அமைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே பல விவகாரம் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கோபமாக கெனிஷா இப்படி ஒரு தகவலை தெரிவித்திருப்பது பார்த்தீங்க அப்படின்னா சினிமா வட்டாரத்தில் மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் மத் மத்தியிலையும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோலிவுட்டின் ஃபேவரட் தம்பதி அப்படின்னு சொன்னா நடிகர் ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் அப்படின்னு சொல்லலாம். விவாகரத்து செய்ய போவதாக தற்போது இவங்க அறிவித்திருக்கக்கூடிய நிலையில இருவருமே தங்களுடைய நிலைப்பாடுகளை மாறி மாறி பல கருத்துக்களை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல வதந்திகளும் பரவி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வதந்திகள்ல பெரிதும் பேசப்படுபவர் பாடகியும் ஹீலிங் தெரபிஸ்டுமான கெனிஷா அப்படின்னு சொல்லலாம். இவருடன் ஏற்பட்ட பழக்கத்திற்கு பின்னர் தான் jayam ravi அவரது மனைவி ஆர்த்தியை பிரிவதாக அறிவித்திருக்காரு. அதே சமயம் அவர்கள் இருவருமே ஒன்றாக கோவாவில் தங்கி இருந்ததும் ஆர்த்தி தெரிய வந்திருக்கு அப்படின்னு பல்வேறு தகவல்களும் வெளிவந்திருக்குங்க. இந்த நிலையில கெனிஷா பிரபல நாளிதழ் ஒன்றிற்கு இந்த சம்பவம் குறித்து பேட்டி அளித்திருக்காங்க. அதுல ஜெயம் ரவியுடன் தனக்கு இருக்கும் உறவு என்பது நட்பு ரீதியிலானது மட்டுமே, அது மட்டுமின்றி அவர் என்னிடம் சிகிச்சை பெற்ற பெற வந்ததால அதுவும் தொழில்முறை சார்ந்த நட்பாகவே இருந்திருக்கு. ஆனா jayam ravi அவரது மனைவியை பிரிந்ததற்கு நான் தான் காரணம் அப்படின்னு பலதரப்பும் கூறி வந்துட்டு இருக்காங்க. அவர் மனைவியை பிரிவதாக நோட்டீஸ் அனுப்பும் வரைக்கும் அந்த விவகாரம் குறித்து தனக்கும் தெரியாது என சொல்லியிருக்காரு. ஆர்த்தி என்ற பெண்ணை காதலித்து இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டாரு jayam ravi.
அதுக்கப்புறமா ஜெயம் ரவியின் திரைப்பட பணிகள்ல ஆர்த்தி மற்றும் அவரது குடும்பம் நுழைந்திருக்காங்க. ஜெயம் ரவியின் பெரும்பாலான படங்களை ஆர்த்தியின் தாயார் தான் வெளியிட்டு வருகிறார் எனவும் தகவல்கள் உலா வர தொடங்கியிருக்கு. இந்த நிலையில தான் ஜெயம் ரவிக்கும் அவரது மனைவிக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாகவும் இதனால இருவரும் சில நாட்கள் தனித்தனியே வசித்து வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த தகவல்கள் கசிந்த நிலையில jayam ravi மனைவி ஆர்த்தியை விட்டு பிரிவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதுல அனைவரின் நலன் கருதியே இந்த முடிவை எடுத்ததாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில jayam ravi தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தி நியூ மீ என குறிப்பிட்டு பதிவிட்டிருந்தார். இதனை பலரும் விமர்சித்து வந்த நிலையில் ஜெயம் ரவியின் இன்ஸ்டாகிராம இத்தனை நாள் மனைவி ஆர்த்தி தான் நிர்வகித்து வந்தார் எனவும் இதனால் தான் விவாகரத்து அறிவிப்புக்கு பின்னும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல மனைவியின் புகைப்படங்கள் தொடர்ந்து இருந்து வந்ததும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து இன்ஸ்டாகிராம் நிர்வாகத்திடம் பேசி தற்போது jayam ravi அவருடைய கணக்கை மீட்டெடுத்திருக்கார். இதை தொடர்ந்து தான் மனைவி ஆர்த்தியை அல்பென்போ செய்துள்ளார். அது மட்டுமின்றி ஆர்த்தி மகன்களுடன் இருக்கக்கூடிய புடை புகைப்படங்களையுமே நீக்கியிருக்கார். மேலும் தனது மகன்களின் கஸ்டடிக்காக நீதிமன்றத்தில் குரல் கொடுப்பேன் அப்படின்னும் மூத்த மகனை வைத்து படம் எடுக்கும் ஆசை உள்ளதாகவும் jayam ravi சொல்லியிருக்கார். ஜெயம் ரவியுடன் தனக்கு இருக்கும் உறவு என்பது நட்பு ரீதியிலானது மட்டுமே. அது மட்டுமின்றி அவர் என்னிடம் சிகிச்சை பெற வந்ததால அதுவும் தொழில்முறை சார்ந்த நட்பாகவே இருக்கு அப்படின்னும் கெனிஷாவும் விளக்கம் அளித்திருக்காங்க. மேலும் இது உங்க வீட்டில் நடக்கும் பிரச்சனை கிடையாது, வேறு ஒரு நபரின் குடும்பத்துல நடக்கக்கூடிய பிரச்சனை. அதுல இருந்து நாம அனைவரும் விலகி இருப்பது தான் நல்லது. அதே சமயம் என்ன இந்த விவகாரத்துல இழுக்காமல் இருக்கிறதும் நல்லது. எனக்கு பல வேலைகள் இருக்கு, இந்த விவகாரம் குறித்து விளக்கம் அளிக்கும் அளவிற்கு நேரம் கிடையாது அப்படின்னு கூறி தன் மீதான புகாருக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்காங்க கெனிஷா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் jayam ravi Aarthi வீட்டில் இருக்க தன்னுடைய உடைமைகளை மீட்டு தரக்கோரி அடையாறு துணை ஆணையர் அலுவலகத்துல புகாரும் அளித்திருக்காரு. கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக இந்த பிரச்சனை பூதாகரமாகி இருக்கக்கூடிய நிலையில இது குறித்து சினிமா பத்திரிகையாளர் jayam ravi செலவுக்கு கூட பணம் இல்லாம தவிப்பதாக பேட்டியில தெரிவித்திருக்காரு. நடிகர் jayam ravi தனது மனைவி ஆர்த்தியுடனான திருமண வாழ்க்கையில இருந்து விலகுவதாக அறிவித்தார். jayam ravi தன்னிச்சையாக முடிவெடுத்து விவகாரத்தை அறிவித்திருக்காரு அப்படின்னு அவரது மனைவி ஆர்த்தி அறிக்கை வெளியிட்டதை அடுத்து jayam ravi மற்றும் ஆர்த்தி விவகாரம் இணையத்துல மிகப்பெரிய அளவுல பேசுபொருளாகியிருக்கு. இது குறித்து பேசிய jayam ravi, ஆர்த்திக்கு ஏற்கனவே இரண்டு முறை விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிவிட்டேன். அவர் விவாகரத்து விஷயமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் ஒரு பாடகியுடன் என்னை தொடர்பு படுத்தி பேசுகிறார். அவர் பாடகியை தாண்டி ஒரு சைக்காலஜிஸ்ட். அவர் உயிர்களை காப்பாற்றியிருக்காரு. இருவரும் சேர்ந்து இலவசமாக சேவை செய்ய ஸ்பிரிச்சுவல் சென்டர் மாதிரி கூட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருந்தோம். இந்த பெண்ணை பற்றி தவறாக பேசாதீங்க அப்படின்னு பேசியிருந்தார். இதையடுத்து செவ்வாய்க்கிழமை சென்னை ஈசிஆர் சாலை ஆர்த்தி வீட்டில் இருக்கக்கூடிய தனது உடைமைகளை அடையாறு துணை ஆணையர் அலுவலகத்தில் மனைவி ஆர்த்தி மீது புகார் அளித்திருக்கார். இது குறித்து பேசிய சினிமா பத்திரிகையாளர் சபீர் ஆகாயம் சினிமா யூடியூப் சேனலுக்கு பேட்டியும் அளித்திருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, திருமணத்திற்கு பிறகு ஜெயம் ரவியின் ஆர்த்தி இருவருமே சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. இருவரும் சேர்ந்து தான் சம்பாதித்து வீடு வாசல் வாங்கியிருக்காங்க. ஆர்த்தியின் அதீத பாசமா அதீத காதலா இல்லை சந்தோஷமா என என்று தெரியவில்லை. தற்போது இருவரும் பிரியும் முடிவில் இருக்காங்க. இது என்ன பிரச்சனை என்று ஆர்த்தியிடம் கேட்டால் தான் சொல்ல முடியும். ஆனால் தற்போது jayam ravi Aarthi மீது புகார் அளித்திருப்பதற்கு காரணம் பாஸ்புக், ஆதார், பேன் கார்டு, வங்கி புக்கு அப்படின்னு அனைத்துமே ஆர்த்தியிடம் இருக்கு. jayam ravi நண்பர்களுடன் எங்காவது டின்னருக்கு செல்ல வேண்டும் என்றாலும் இல்லை நண்பர்களுடன் வெளியில் செல்ல வேண்டும் என்றாலும் ஆர்த்தியிடம் காரணத்தை சொல்லி பணத்தை வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்காரு. இது போன்ற அழுத்தத்தால் jayam ravi இந்த முடிவு எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. தற்போது jayam ravi போட்டுக்க துணி செலவுக்கு கூட பணம் இல்லாம கஷ்டப்படுகிறார். இருவரும் சேர்ந்திருந்த போது அன்பின் காரணமாக பணத்தை எல்லாம் தன் மனைவியிடம் கொடுத்திருக்கார். இப்போது பிரச்சனையானதை அடுத்து அதை மீட்டு தர சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம ஜெயம் ரவியின் இன்ஸ்டாகிராம் கணக்கை மீட்க கூட பெரிய அளவில் போராடியதாக jayam ravi தரப்புல சொல்லப்படுது. ஆர்த்தி என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டாங்க என்பதை அவர்கள்தான் சொல்ல வேண்டும். குழந்தைகள் மீது அதீத பாசம் கொண்ட jayam ravi தனது வாழ்க்கையில் இப்படி நடக்கும் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை என்று பத்திரிகையாளர் சபீர் சொல்லியிருக்கார். இந்த பேட்டியை பார்த்த இணையவாசிகள் ஈகோ குறித்து வேறுபாடுகளை மறந்து சேர்ந்து வாழும்படி கருத்துக்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூன்று வருடமாக டார்ச்சரை அனுபவித்த அனுபவித்ததாக ஜெயம் ரவியும் சொல்லியிருக்காரு. தற்போது அவர் கோருகின்ற பல்வேறு கருத்துக்கள் வெளிவந்து பெரும் வைரலாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நடிகர் ஜெயம் ரவிக்கும் அவருடைய மனைவி ஆர்த்திக்கும் இடையில நடக்கக்கூடிய விவாகரத்து பிரச்சனை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு தாங்க இருக்கு. சமீப காலமாக தன்னுடைய மனைவி குறித்தும் தன்னுடைய மாமியார் குறித்தும் jayam ravi பல்வேறு குற்றச்சாட்டுக்களை கூறிய வண்ணமே இருக்கார். அதற்கு முன்பு வரைக்கும் இவர்களுக்குள்ள அப்படி என்னத்தான் பிரச்சனை, ஏன் jayam ravi இவ்வளவு அழகான மனைவியை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குகிறார் என ஒரு கட்டத்தில் jayam ravi மீதே அனைவரும் வெறுப்பை காட்டி வந்தாங்க. இன்னொரு பக்கம் ஆர்த்தி தரப்பில் அமைதியாக இருந்ததும் ஜெயம் ரவியின் மீது மேலும் வெறுப்பை ரசிகர்கள் கொட்டுவதற்கு காரணமாக இருந்தது. இந்த நிலையில இத்தனை வருடங்களாக நான் என்னென்ன கஷ்டங்களை அனுபவித்தேன், என்னுடைய மாமியாரால எனக்கு சரியான மரியாதை கிடைக்கல என்றெல்லாம் jayam ravi கூறியது பலருக்கும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி வந்திருக்கு. அதாவது கடந்த பதிமூன்று வருடங்களாக எனக்குன்னு தனியாக பேங்க் அக்கௌண்ட் கிடையாது. எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு தான் இருக்குது. நான் என்ன செலவு செய்தாலும் அது என் மனைவியின் ஃபோனுக்கு மெசேஜ் போயிடும். அது மட்டும் இல்லாமல் நான் தனிப்பட்ட வகையில் என்னென்ன செலவுகளை செய்கிறேன் அப்படின்னு என்னுடைய அசிஸ்டன்ட் கிட்ட என் மனைவி கேட்பாங்க. அது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. ஒரு படத்தின் ஷூட்டிங்கிற்காக ஊட்டியில் இருக்கும்போது கூட நான் தனியாக வந்திருக்கேனா இல்லை வேறு யாருடனாவது வந்திருக்கேனா என்பதை அறிய என் மனைவி வீடியோ கால் செய்து பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு jayam ravi சமீபத்திலையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன செலவுக்கு ஆர்த்தி என்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துவாங்க. என் மாமியார் தொடர்ந்து என்னை வைத்து படங்களை தயாரித்து நஷ்ட கணக்கை தான் காட்டி வந்தார் என்ற வகையில் ஆர்த்தி மீதும் அவருடைய அம்மா மீதும் பல அடுக்கடுக்கான புகார்களை கொடுத்து வருகிறார் jayam ravi.